அவனை நம்பி மோசம்போயிட்டேன்ப்பா, கதறி துடிக்கிற ராஜ்கிரனோட வளர்ப்பு பொண்ணு. ஆக்டர் ராஜ்கிரனோட வளர்ப்பு பொண்ணு பிரியா சின்னத்திரை ஆக்டர் முனிஷ் ராஜா அப்படிங்கிறவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வீட்டை விட்டு வெளியே வந்து ரகசியமா கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப ராஜ்கிரனோட பொண்ணு பிரியா எங்களோட கல்யாணம் சட்டப்பூர்வமானது இல்ல, நாங்க பிரிஞ்சுட்டோம், பிரிஞ்சு கொஞ்சம் மாசம் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. ஆக்டர் ராஜ்கிரனோட வளர்ப்பு பொண்ணான பிரியா சின்னத்திரை ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சோ இப்ப ராஜ்கிரனோட பொண்ணு பிரியா எங்களோட கல்யாணமே செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன திரையில சீரியல் மூலமா மக்கள் மத்தியில பிரபலமானவர் தான் ஆக்டர் முனிஷ் ராஜா. இவங்க சன் டிவில டெலிகாஸ்டான நாதஸ்வரம் அப்படின்ற சீரியல்ல சம்பந்தம் அப்படின்ற ஒரு காமெடி கேரக்டர் மூலமா தான் ஆக்டர் அறிமுகமானார். அதுக்கப்புறமா இவர் சினிமாவில சில படங்கள்ல நடிச்சிருக்கார். இருந்தாலும் பெரிய அளவுல இவருக்கு சினிமாவில ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இதுக்கப்புறமா கடந்த சட்டசபை தேர்தலில் பழனி தொகுதியில சுயேட்சை உறுப்பினரா போட்டியிட்டு முனிஷ் ராஜா தோல்வி அடைஞ்சிருக்கார். இப்படி ஒரு நிலையில ஆக்டர் ராஜ்கிரனோட பொண்ணு ஜீனத் பிரியாவுக்கும் முனிஷ் ராஜாவுக்கும் இடையில லவ் வந்திருக்கு. ஸ்டார்டிங்ல ரெண்டு பேருடைய காதலையும் வீட்டுல எதிர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம முனிஷ் ராஜா அண்ட் பிரியா வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால மறுப்பு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சோ அப்புறமா ராஜ்கிரனோட பொண்ணு பிரியா என்னோட பொண்ணே கிடையாது, வளர்ப்பு பொண்ணு தான் அப்படின்னும், சின்னத்திரை ஆக்டர் என்னோட பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டார், என்னோட பேரை கெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் அவர் இதை பண்ணியிருக்கார், அதனால என்னோட பேரை எந்த இடத்துலயும் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆக்டர் ராஜ்கிரண் அதிரடியா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். சோ இப்ப ராஜ்கிரனோட வளர்ப்பு பொண்ணான பிரியா ரிலீஸ் பண்ணிருக்கிற ஒரு வீடியோல நானும் முனிஷ் ராஜாவும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுல நானும் ஆக்டர் முனிஷ் ராஜாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம், எங்களோட கல்யாணம் சட்டப்பூர்வமானது கிடையாது, இப்ப நான் ஹஸ்பண்டோட இல்ல, ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சிருக்கோம். இந்த கல்யாணத்தினால என்னை வளர்த்த அப்பாவை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நிறைய கஷ்டப்படுத்திட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு கஷ்டம் அப்படின்னதும் எனக்காக என் அப்பா வந்தாரு, இதுக்காக எத்தனை டைம் மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு பிரியா கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க இந்த வீடியோல. ஆபாச பேச்சு, நடிகையிடம் டீலிங், சீமான் வலது கரம், சாட்டை துரைமுருகன் யார், என்ஐஏவிடம் சிக்கியது எப்படி? வெளிநாட்டு நிதி உதவி, தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பு விவகாரங்களில் தேசிய புலனாய்வு ஏஜென்சி அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் இன்று சோதனை நடத்தினர். என்ஐஏ சோதனையில் சிக்கியவர்களில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மலைபோல் நம்பும் வலதுகரம் சாட்டை துரைமுருகனும் ஒருவர். சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியின் தற்போதைய கொள்கை பரப்பு செயலாளர். சீமானால் இரண்டு முறை நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டு கொள்கை பரப்பு செயலாளராக இருப்பவர். சாட்டை துரைமுருகன் தாம் மெடிக்கல் ரெப்பாக பணிபுரிந்தவராக மேடைகளில் குறிப்பிடுவார். ஒவ்வொரு பொதுக்கூட்ட மேடையிலும் திமுக தலைவர்களை, குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போல பேசி இழிவான சொற்களில் விமர்சிப்பவர். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்தும் தொடர்ந்தும் இழிவாக பேசியவர் சாட்டை துரைமுருகன். இதனால் சாட்டை துரைமுருகன் மீது ஏராளமான வழக்குகள் பாய்ந்தன. ஒரு கட்டத்தில் குண்டர் சட்டமும் சாட்டை துரைமுருகன் மீது பாய்ந்தது. இந்த வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரிய சாட்டை துரைமுருகன் தமது ஆண் உறுப்பில் தொற்று ஏற்பட்டுவிட்டது என்பது உள்ளிட்ட காரணங்களை குறிப்பிட்டிருந்தார். ஒரு வழியாக ஜாமீனில் வெளியே வந்த போதும் சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து அவதூறாக பேசுவதையே வாடிக்கையாக வைத்திருந்தார். சீமான் நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் பணபேரம் பேசிய சாட்டை துரைமுருகனின் ஆடியோவும் வெளியானது. அதேபோல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும்